ஸ்ரீமாத்திரே நமக. அம்பாளுடைய பரிபூர்ண அனுக்கிரகத்தால் அந்த வீடியோவில் உங்களை சந்திக்கக்கூடிய வாய்ப்பு கிடைத்தது. ரொம்ப மகிழ்ச்சி. நிறைய பேர் கேட்குற ஒரு விஷயம் என்னென்னா, எங்கள் வீட்டில் துர்சக்தி வந்துருச்சு, ஏதோ செஞ்சு வச்சுட்டாங்க, செய்வினை வச்சுட்டாங்க, மாந்திரீகம் வச்சுட்டாங்க, அதோட யார் வந்து சொன்னாலும் உங்கள் சாமி குலதெய்வம் வந்து வீட்டுக்கு வெளியே நிற்கி உங்களுக்கு அனுகிரகமே பண்ணலை, உங்கள் வீடே சரியில்லாமல் போயிடும் அப்படி இப்படின்னு நிறைய பேர் சொல்கிறாங்க. எங்கள் வீட்டில் ஏதோ இருக்கோன்னு எங்களுக்கு பயமாக இருக்குது அப்படின்னு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருப்பாங்க. அதே போல் யாராவது ஒருத்தருக்கு நம்ம பணம் கொடுத்துட்றோம், அவங்க பணம் கொடுக்கல, நமக்கு ஏதோ பண்ணி வச்சுட்டாங்களோ, இந்த எதிரிகள் தொல்லைகள், எதிரிகளால் வரக்கூடிய பக்கத்து வீடு எதிர்த்த வீட்டில் வஞ்சிக்கிட்டே இருக்காங்க, திட்டிக்கிட்டே இருக்காங்க, சாபம் கொடுத்துட்டே இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி குழப்பங்கள் இருந்தால் ஸ்ரீ வாராகி யந்திரத்தை வீட்டில் வச்சு பூஜை அறையில் வைத்து வழிபட்டால் இந்த வாராகி யந்திரத்தோட சக்தியினால் இந்த துர்சக்திகளோட பாதிப்புகள் விலகும். நீங்கள் நிறைய பயனுள்ள நல்ல விஷயங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் Srividya Channel சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சரி, வாராகி எந்திரம் எல்லோரும் வீட்டில் வைக்கலாமா அப்படின்னா தாராளமாக வைக்கலாம். வாராகி அம்பாளுடைய சக்தியை உருயேற்றக்கூடிய அந்த அமைப்புகளை அதில் வரைந்து நமக்கு அனுப்புவாங்க. அதுதான் வாராகி யந்திரம். இந்த வாராகி யந்திரத்துக்கு என்று எந்த பிரத்யேகமாக தனிப்பட்ட கட்டுப்பாடுகளும் கிடையாது. ஆனால் நம்ம பூஜை அறையில் வைக்க வேண்டும். பூஜை அறையில் வைத்து சந்தன குங்குமம் வச்சு பூ போட்டு ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் இல்லை பஞ்சமி அன்னைக்கு அம்பாளுக்கு உகந்த பஞ்சமி என்றோ அமாவாசை என்றோ வணங்கிக்கிட்டே வந்தோம்னா அம்பாளுடைய சக்தி அதிகமாகும். எதிரிகள் தொல்லை, நமக்கு யாராவது கெடுதல் பண்ணுறாங்க, இல்லை நம்ம பணம் கொடுத்து ஏமாத்துறாங்க, நம்மளை, நமக்கு வர வேண்டியது வர விட மாட்டேக்காங்க, பூர்வீக சொத்தை நமக்கு கொடுக்க மாட்டேக்காங்க, இப்படி என்ன தொந்தரவு இருந்தாலும் இந்த வாராகி யந்திரம் வைத்து வழிபட்டோம் அப்படின்னா நமக்கு சாதகமாக வரும். தர்ம தேவதை, தர்மத்துக்கு துணை நிற்பவள் என்று வாராகிக்கு பெயர் உண்டு. எது ஒரு தர்மமோ, எது ஒரு சரியான விஷயமோ, எது நல்ல காரியமோ அதுக்கு துணை செய்யக்கூடிய தெய்வம் தான் வாராகியம்மன். வாராகியம்மன் சிவாலயங்களில் இருக்கக்கூடிய தெய்வம், ஒரு சாந்தமான தெய்வம் தான், சைவ தெய்வம் தான். எல்லாருமே வாராகினுடைய பயந்துடுறாங்க. அது வாராக ரூபமாக, அதாவது பன்றியோட முகமாக இருக்கிறதுனால நிறைய பேருக்கு பயம் வந்துடுது. அப்படி இல்லை, வாராகி வந்து ஒரு சாந்தமான தெய்வம் தான், அமைதியான தெய்வம், சைவ தெய்வம். சிவாலயங்களில் எல்லா ஆலயங்களிலும் சப்த கன்னியராக வீற்றிருப்பாங்க வாராகி அம்மன். சப்த கன்னியரில் ஒரு உருவமாக வாராகி இருப்பாங்க. இந்த வாராகி அம்மனை வீட்டில் வைக்கலாம், பூஜை அறையில் யந்திரமாக வைத்து வணங்கலாம். அது வணங்க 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 நமக்கு துர்சக்திகளால், தீய சக்திகளால் வரக்கூடிய பாதிப்புகள் விலகும். தர்மத்துக்கு எதிராக யாராவது நடந்தாங்கன்னா அவங்களுக்கு பாதிப்புகளை கொடுத்து அந்த தர்மத்தை நிலைநாட்டக்கூடிய தெய்வம் தான் வாராகி அம்மன். வாராகி அம்மன் யந்திரம் வைக்கும்போது உங்களுக்கு எந்த வித குழப்பமும் வேண்டாம், யாருனா வைக்கலாம். அதுவும் நம்மளுடைய அம்மா தான். அன்னையை வைப்பதற்கு நாம் எதுவும் பயப்பட வேண்டியதில்லை. நம்ம அம்மாவை எப்படி வணங்குவோமோ அதே போல் தான் அந்த அன்னையும் நம்ம வணங்க வேண்டும். வாராகி அம்மன் வந்து தர்ம தேவதை என்றால் தர்மத்துக்கு துணை நிற்பாங்க. தர்மத்தை நம்ம கரெக்டாக பண்ணால் நமக்கு துணை நிற்பாங்க.
நாம் அதர்மத்தை பண்ணிவிட்டு நம்ம எந்திரத்தை வச்சோம்னா நமக்கு துணை நிற்க மாட்டாங்க. தர்மத்துக்கு மட்டும் துணை நிற்கக்கூடிய தர்ம தேவதை வாராகி எந்திரம் வீட்டில் வைத்து பூஜை செய்வது ரொம்ப விசேஷமானது. அப்படி உங்களுக்கு யந்திரம் தேவைப்பட்டது, வாராகி எந்திரம் எங்களுக்கு வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கக்கூடிய இந்த நம்பரில் வாட்ஸ்அப்பில் தொடர்பு பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த யந்திரம் பற்றியான விவரங்களை நாங்கள் தெரிவிப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணிங்கன்னா தான் யூடியூப்பில் நிறைய பேருக்கு இந்த வீடியோ பார்க்குறது காட்டும், அந்த யூடியூப் காமிக்கும். அதனால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். லைக் பண்ணிங்கன்னா நிறைய பேர் இந்த வீடியோ பார்க்குறதுக்கு உதவியதாக இருக்கும். மறக்காமல் நம்ம Srividya Channel ஐயும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.